Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு மரண மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வருஷம் முடிய போகுது. இந்த வருஷத்துக்கான கவுண்டவுன், அதற்கான அந்த டாப் மூவிஸ் லிஸ்ட்டு, வசூல் லிஸ்ட்டு, ஸோ ஏகப்பட்ட கவுண்டவுன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ திரையரங்குலேயே வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சென்னை தான் நம்ம எப்போதுமே பெருசாக வந்து நம்ம பார்ப்போம். அந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான தேட்டர் தான் வந்து எப்போதுமே வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு தேட்டராக பார்ப்பாங்க, ஒரு கௌரவமான ஒரு இடமா பார்ப்பாங்க. முதல் தேட்டர் வந்து ரோஹிணி சினிமாஸ், ரெண்டாவது வந்து வெற்றி திரையரங்கம், குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய வெற்றி திரையரங்கம். இது ரெண்டு தான் வந்து ஃபேன்ஸ் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து ரோஹிணி சினிமாஸ்ன்றது ஃபேன்ஸ் போர்ட். அங்கே யார் வந்து வசூலை குவிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய போட்டா போட்டியே நடக்கும். அந்த விதத்தில் இப்போ ரோஹிணி சினிமாஸ் நேத்திக்கு வந்து அஃபிஷியலாகவே வந்து ஒரு வீடியோஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுடைய தேட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எந்த படம் அதிக வசூலை குவிச்சிருக்காங்க அந்த கவுண்டவுன் போட்டு அந்த வீடியோவாக ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் number one position two thousand twenty த்ரீல அவங்க தேட்டரை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி சினிமாஸ்ல ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன் பிடிச்சிருக்கு. இதை ரசிகர் பார்த்தீங்கன்னா பயங்கரமா கொண்டாடி தீர்த்துனுக்காங்க. அடுத்தது அப்படியே நீங்க வெற்றி திரை எடுத்துவாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ ஃபார்மெட்ல தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த வருஷத்துக்கான டாப் டென் பட்டியலை நாங்கள் ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த ரேங்கிங் வந்து பியூர்லி பேஸ்ட் ஆன் டிக்கெட் சேல்ஸை பொறுத்து தான். டிக்கெட் எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆயிருக்கோ நாங்கள் அதை பொறுத்து தான் நாங்கள் இப்போ இந்த இது கவுண்டர் நாங்கள் கொடுத்துருக்கோம் குரோம்பேட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க. அந்த கவுண்டர்ல பார்க்கும்போது ரஜினி சாரோட நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் தான் இருக்கு. ஸோ ரெண்டு முக்கியமான தேட்டர் சென்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துலையுமே ரஜினி சார் தான் ஆதிக்கத்தை செலுத்தியிருக்காரு. ஸோ ரொம்ப வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு மொமெண்ட் அப்படின்னு சொல்லணும். இதுல இன்னொன்று ஒரு குறிப்பிட்டு நான் சொல்ல வேண்டிய விஷயம்னாக்கா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே வெற்றி திரையரங்கம் வந்து all time top five grossing list அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட தேட்டர்களுடைய வரலாற்றிலேயே அதிகமாக வசூல் குவிச்ச படங்களோட லிஸ்ட் வெளியிட்டிருந்தாங்க. அதுல நம்பர் ஒன் பொசிஷன்ல ஆல் டைம் வசூல் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் படம் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. ரெண்டாவது இடத்துல பாகுபலி டூ இருக்கு, மூணாவது இடத்துல ஜெயிலர் திரைப்படம் இருக்கு, நாலாவது இடத்துல பொன்னியின் செல்வன் ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கு, அஞ்சாவது இடத்துல விக்ரம் படம் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டாக தான் இது இருக்குன்னு சொல்லணும். வருஷ கடைசியில் இன்னும் நிறைய தேட்டர்லாம் வந்து அவங்களோட அப்டேட்லாம் கொடுத்துன்னு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துனே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.